புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கும் போது மனநோய் ஏற்படும். மனநோய்னா சரியாக தூக்கம் வராது, ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கும், துன்பமாக இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல், கோபம் அப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சந்திரன் பக்கம் வந்து கற்பனையில் நிகழ்ந்துட்டு கற்பனை அதிகமாக, கற்பனை வளம், கற்பனை சார்ந்த துறையில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த புத்தி ரேகை பிளவுபட்டிருக்கு, இந்த இடத்துல பிளவுபட்டிருக்கு. பிளவுபடும் பொழுது அந்த வயதில் ஒரு 30-35 வயசு வரைக்குமே மனநலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை சரி செஞ்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து செவ்வாய்மேட்லேருந்து ஒரு விதி ரேகை போய் விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது. விதி ரேகை இங்கே போகுது, ஒரு விதி ரேகை இங்கே சந்திரமேட்லேருந்து ஆரம்பித்து போகுது. அந்த விதி ரேகையோட இன்னொரு ரேகை போய் ஜாயிண்ட் ஆகுது, செவ்வாய்மேட்லேருந்து போகுது. செவ்வாய்மேட்டிலிருந்து விதி ரேகை போனால் நல்லா திரும்பவும் பார்த்துங்க, செவ்வாய்மேட்டிலேருந்து விதி ரேகை போய் அந்த விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆச்சுன்னா சண்டை சச்சரவு பிரிவு, தற்காலிகமாக பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. சரிங்களா?